ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மொழி சீரியல் தாங்க. மொழி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி இருந்துட்டு விஜய் வந்து பார்த்து கதறி அழுறாங்க. நான் வந்து பண்ணது வந்து தப்பு தான், என்னை வந்து மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி இருந்துட்டு அவங்களால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ரெக்வஸ்ட் பண்ணி வந்து விஜய் கிட்ட வந்து பேச முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ரெக்வஸ்ட் வந்து பண்ணி பேசிட்டு இருக்காங்க. மல்லி, நான் வந்து உனக்கு வந்து என்ன துரோகம் பண்ணேன், நான் வந்து உன்னை வந்து கஷ்டப்படுத்தினதான், ஆனால் இல்லைன்னு வந்து நான் வந்து ஒரு வார்த்தை கூட வந்து சொல்லலை. நான் அதுக்கப்புறம் வந்து என் மனைவியை வந்து உன்னை வந்து மனசார வந்து ஏற்றுக்கிட்டு நான் வந்து நம்மளுடைய கல்யாண நாள் அதுவுமா வந்து அன்றைக்கி வந்து எல்லாத்தையுமே வந்து ஓப்பனாக வந்து சொல்லிடலாம், நமக்குன்னு ஒரு நேரம் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த இதுக்காக தான் வந்து உன்னை வந்து நான் வந்து எதுவுமே வந்து கஷ்டப்படுத்தாமல் மறுபடியும் வந்து நம்ம மனைவியாக வந்து நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து இது நாள் வரைக்கும் வந்து பண்ண தப்பெல்லாம் வந்து நம்ம வந்து மறந்துட்டு நம்ம வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் நீ வந்து எனக்கு வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் வந்து கொடுத்து உனக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரிஞ்சுமே நீ வந்து சைலண்ட்டாக வந்து இருந்திருக்குன்னா நான் வந்து எப்படி வந்து உன்னை வந்து எடுத்துக்கிறது, நீ வந்து வேணும்னே வந்து என்னை வந்து பழி வாங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து நினைக்க முடியும். கண்டிப்பாக வந்து நீ வந்து வேணும்னு வந்து என்னை வந்து பழி வாங்கிட்டியே, இது வந்து உனக்கே வந்து நல்லா இருக்கா, நியாயமா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து பேசுறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா வந்து கொடுத்த 10 நிமிஷத்தில் வந்து மல்லி வந்து தான் பண்ண தப்பை வந்து உணர்ந்து அதை வந்து எப்படியாச்சும் வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லியே ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு வந்து புரிஞ்சிக்காம நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து கொட்டி தீர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொட்டி தீர்த்துட்டு இருக்காரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து எப்படியோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தவரை வந்து அரவிந்த் கிட்ட வந்து ஐடியா வந்து கேட்டு அவர் வந்து என்னை வந்து பார்க்க கூட இல்லை அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ வந்து எப்படியோ வந்து பார்க்கணும் அப்படின்ற லெவலுக்காச்சும் வந்து அரவிந்த் வந்து எடுத்துகிட்டு வந்து வந்து விட்டுருக்காரு. அதுவே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அரவிந்த் போட்டிருக்கிற எஃபெக்ட், அதுக்கப்புறம் அன்னபூர்ணி, மல்லி இவங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக எஃபெக்ட் வந்து போடுறாங்க. ஆனால் இருந்தாலையும் வந்து அவங்களுக்கு வந்து எது வந்து சரி எது வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் பாதியிலே வந்து நிற்கிறது தான் வந்து பிரச்சனையாகவே இருக்குது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் வந்து செம மரண பீதியை வந்து கொடுத்து விட்டாங்க. அந்த மரண பீதியில் வந்து அவங்க வந்து இன்னும் வந்து அதுலேருந்து வந்து மீண்டு வந்து எழுந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு பீத்தியை வந்து கிளப்பி விட்டாங்க. அந்த பீத்தியில் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து அடுத்த ஹியரிங் வந்து வரும்போது கண்டிப்பாக வந்து நாம் வந்து உண்மையை வந்து சொல்லிடணும். என் மாமா வந்து பண்ணல, நான் தான் வந்து எல்லாமே வந்து தப்பான சாட்சிகள் வந்து ரெடி பண்ணாங்க. இந்த கதிரேசன் வந்து என்னை வந்து கொன்றுவேன்னு சொல்லி சொன்னார். இந்த கதிரேசனும் நிஷாவும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண டார்ச்சர்னால தான் வந்து நான் வந்து அந்த இதை வந்து மாற்றி சொல்ல வேண்டியதாக வந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து அடுத்த ஹியரிங்கில் வந்து சொல்கிற மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து மாற்றுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அதுக்கு வந்து விஜயோட வந்து உதவி வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். அப்படி வந்து தேவைப்பட்டால் விஜய் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து எந்தெந்த மாதிரியெல்லாம் நடந்தது, ரேணுகா வந்து எப்படி வந்து இறந்தா அப்படின்றது எல்லாமே வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து வேறு ஒரு ஹியரிங்கில் வந்து சொல்லியிருப்பேன், வேறு ஒரு கேஸில் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த கேஸில்.
அதே வந்து நீங்கள் வந்து என்னை வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து தெரியும், நான் வந்து அப்படி வந்து கொன்றிருப்பேன்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து நம்பிக்கை வருதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே வந்து எங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, நீங்கள் வந்து எந்த ஒரு தீங்கையும் வந்து யாருக்கும் வந்து நினச்சிருக்க மாட்டீங்க, அப்படியே வந்து நினச்சிருந்தாலுமே வந்து அதை வந்து எப்படி வந்து சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கக்கூடிய ஆள் தான் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியும் அதுக்கப்புறம் வந்து அரவிந்த் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி இவங்க எல்லாருமே வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, இதெல்லாம் வந்து மல்லிக்கிட்ட வந்து பேசினா தான் வந்து நம்ம விஜய் வந்து இப்படியெல்லாம் வந்து சொல்லி சொல்லுவார். மல்லிக்கிட்ட ஒரு வேளை வந்து பேசலைன்னா வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து என்ன ஆக போகுது, மல்லிக்கிட்ட மட்டும் பேசலைன்னா விஜய் வந்து கண்டிப்பாக அரவிந்த் கிட்ட வந்து பேச போகிறாரு. ஏன் ப்ரோ இப்படியெல்லாம் வந்து பண்ணுறீங்க, நான் வந்து உங்கள் மேலே வந்து எவ்வளோ வந்து நம்பிக்கை வச்சுருந்தேன், நீங்களும் வந்து என்னை வந்து இப்படி வந்து நம்ப வச்சு ஏமாத்துறீங்களே, மறுபடியும் மீண்டும் மீண்டும் வந்து இவ்வளோ வந்து என் கண்ணில் வந்து காட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரவிந்த் கிட்ட வந்து சண்டை போடுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து அன்னபூர்ணிக்கிட்டேயும் வந்து சண்டை போடுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அம்மா நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அந்த வீட்டில் வந்து இருந்துக்கிட்டு உங்களை வந்து விட்டுட்டு வந்து போகிறோம் அப்படின்னுலாம் வந்து சொல்லி சொன்னோம். அப்போல்லாம் வந்து நீங்கள் வந்து இல்லை என்னை வந்து விட்டுட்டு போயிட்டீங்கன்னா நான் வந்து அனாதை ஆகணுமா, அப்போ நான் வந்து எனக்கு வந்து ஒரு குடும்பம் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சந்தோஷமாக இருந்தேன், அதையும் வந்து நீங்கள் வந்து நிராகரிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த வேலையை வந்து பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி வந்து நிறைய கேள்விகள் வந்து விஜய் வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிடுறாருங்க. இது வந்து எப்படி வந்து சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்து மறுபடியும் வந்து உண்மையை வந்து சொல்லி சொல்லி ஆகணும். உண்மையை மட்டும் சொல்லலைன்னா கண்டிப்பாக வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். மல்லி நீங்கள் எப்படியாச்சும் வந்து அந்த ராஜேஸ்வரி வந்து உங்களை வந்து பிளாக்மெயில் பண்ணது, அதுக்கப்புறம் வந்து அந்த ரஞ்சிதா வந்து சாட்சி வந்து நமக்கு சாதகமாக வந்து சொல்லி சொல்கிறேன்னு சொல்லி சொன்னது, அதுக்கப்புறம் வந்து வெண்பாவும் நீங்களும் வந்து பிரியவே மாட்டீங்க, நான் வந்து வெளியே போயிட்டா அப்படின்றதுனால தான் வந்து நான் வந்து சொல்லாமல் உங்களை ரெண்டு பேரையும் வந்து ஒன்றா சேர்க்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து உங்ககிட்ட வந்து உண்மையை வந்து சொல்லாமல் உங்ககிட்ட வந்து வெறுப்பை மட்டுமே வந்து காட்டிக்கிட்டு இருந்தேன். மற்றபடி வந்து வேறு ஒன்றும் கிடையாது. நான் வந்து உண்மையை சொல்லியிருந்தேன்னா வந்து ஆயிருக்கும். எனக்கு வந்து அவங்க மேலே வந்து நம்பிக்கை இருந்துச்சு. நமக்கு நம்மளை வந்து பிரிச்சுட்டா அவங்க வந்து ரஞ்சிதா வந்து கல்யாணம் பண்ணி வச்சு வெண்பாவும் நீங்களும் வந்து ஒன்றா இருப்பீங்க அப்படின்றதுக்காக தான் வந்து நான் வந்து பண்ணேன். மற்றபடி வந்து வேறு எந்த ஒரு காரணத்துக்காகவும் வந்து நான் வந்து உங்களை வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் ஒரு துளியளவு கூட வந்து நினச்சதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து அந்த உண்மை எல்லாத்தையுமே வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லிட்டு விஜயை பிடிச்சி அப்படியே கதறணும் அப்படின்றது தான் வந்து எங்களுடைய கருத்து. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.